அதில் ஆணையை பிடிக்கமான டைலாக் வந்து சித்திக்கு சார் கோகுல் கிருஷ்ணா எழுதுன டைலாக் தான் அதில் வந்து வரிவேல் சொன்ன சொன்ன டைலாக்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக போச்சு அது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது தான் என் வேலை அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றியை உங்களை தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திரைப்படம் மறுபடியும் ரீலீஸ் ஆகும்போது இவ்வளோ பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்குறது எனக்கு வந்துருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அற்புதமான ஒரு படம் இது நிறைய விஷயங்களுக்கு சொல்கிறதுக்கு இருக்குது அதில் முதல்ல வந்து ப்ரொடியூசர்ஸுக்கும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் முதல்ல வழக்கத்தை தேவை வச்சுக்கிறேன் கோல்மால் ப்ரொடியூசர் ரெண்டு பேரும் மொரிஷீஸே போயிருக்கேன் டூர் மாதிரி போயிட்டு போய்ட்டு வருவோம் நாங்கள் மொரிஷியஸ் எல்லாம் கேட்பாங்க என்ன மயிலாப்பூர் போகிற மாதிரி போய்ட்டு வர்றேன் அப்படின்னு அந்த மாதிரி அந்த அற்புதமான திரைப்படம் எடுத்தவர் பொன் குமார் தான் இயக்குனர் அது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு திரைப்படம் பார்க்குறதுக்கு இவர் சொன்ன மாதிரி ஃப்ரெண்டு ரெண்டு நாலு லட்சம் ஃப்ரெண்ட்ஸுன்றாங்க உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஆனால் நண்பர் கணேஷ் பாபு சொன்னதில் சில விஷயங்களை நான் சொல்ல வேண்டியது சித்திக் சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைலாக் கூட வெளியே டைலாக் எழுத விட மாட்டார் அவர் எதுவும் அந்த இடத்துல ஸ்பாட்டில் இருக்கும்போது அவர் வடிவம் சொன்னது சிரிச்சதை பார்த்து சொல்லிட்டாரு ஆனால் எல்லா டைலாக்குமே சித்திக் சார் ஸ்கிரிப்டில் இருக்கும் ஒரு டான் நான் அவருடைய டயலாக் டைலாக் கரெக்டராக ஒர்க் பண்ணுவேன் பாஸ்கர் ராஸ்கல்ல ஒரு டைலாக் கூட அவர் வேறு டைலாக் சொல்ல விட மாட்டார் எந்த இடத்துல எனக்கு தெரியும் இது போதும் அப்படின்றார் அதில் ஆணையை பிடிக்கமான டைலாக் வந்து சித்திக்கு சார் கோகுல் கிருஷ்ணா எழுதின டைலாக் தான் அதில் வந்து வரி சொன்ன சொன்ன எல்லாம் கிடையாது தவறான ஒரு செய்தியாக அது ஏன்னா நான் ஸ்பாட்டில் இருக்கிறேன் அதனால தெரியும் ஒரு டைலாக் கூட அவர் விட சொல்ல விட மாட்டார் ஒரே ஒரு டைலாக் நான் சொந்தமாக போட்டேன் அந்த படத்தில் பிரமன்ராஜ் சார் கேட்பா டேய் நேற்று பஸ் ஸ்டாண்டில் என்ன நடந்தது அப்படின்னு வார் நான் ஒன்று ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்வேன் ஒன்று கட்டு அப்படின்ட்டார் டைரக்டர் என்ன இது டைலாக் அவர் என்ன கேட்குறேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இல்லை சார் இது ஒரு மாதிரி கல்ட்டு ஜோக்கு சார் அப்படி அதெல்லாம் வேணான்ட்டா இல்லை இல்லை சார் வச்சுக்கலாம் சார் ப்ளீஸ் சரி சரி வச்சு தொலைங்க அப்படி வச்சுட்டு போனார் அந்த ஒரு டைலாக் தான் அந்த டோட்டல் படத்தில் சொந்தமாக ஒரு நடிகர் சொன்ன டயலாக் அது கூட சிம்பு இருக்கார் டிஆரோடைய சன்னு அவர் எங்கே பார்த்தாலும் சொல்கிற டயலாக் தான் சார் எனக்கு ஃப்ரெண்ட்ஸில் ஆணையை பிடுங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாகு ஆடு நடந்தது மாடு நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த மாதிரி சித்திக்கு சாரை வரைக்கும் எவ்ரி திங்ஸ் இன் பேப்பர் எவ்ரி திங்ஸ் இன் இஸ் மைண்டு ஒன்று கூட வெளியே இருந்து எடுக்க மாட்டார் அதேமாதிரி கோகுல் கிருஷ்ணாட்ட டைலாக் எழுதிட்டு அதை படிக்க சொல்லுவார் படிக்கும் ஒரு வார்த்தை விட்டவரை திருப்பி எழுதி சொல்லிவிடுவார் மாதிரி பாஸ்கர் ராஸ்கன் நான் டயலாக் ரைட்டர் அவர் ஒர்க் பண்ணதுனாலும் சொல்கிறேன் எல்லா டைலாக்ஸும் அவர் கண்டிப்பாக பண்ணுவார் அற்புதமான ஒரு திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் நேரத்தில் சூர்யானாலும் ரொம்ப ரொம்ப ஜோவியில் பழகிட்டு இருப்போம் ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா நான் வந்து உடுமலைப்பேட்டையில் ஷூட்டிங் ஃப்ரெண்ட்ஸ் ஷூட்டிங்கு அப்போ தெனாலி ஷூட்டிங் குறைங்கால மேலே நடக்கும் நைட்டுங்கேருந்து காரில் கிளம்பி மேலே போனோம் அங்கே போயிட்டு ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு அங்கேயே நைட்டு கிளம்பி இங்கே வர்றோம் அவ்வளோ பிஸி அந்த நேரத்தில் இங்கேன்னு போகும்போது சூர்யா வந்து ஜோதிகா கேட்டதா சொல்லு இது கேட்குறதா என் வேலை ஒன்று நான் அங்கே போய் மேடம் சூர்யா அப்பவுட் யூ ஆஸ்கி எனக்கு எனக்கு பாதி இங்கிலீஷ் தான் தெரியும் சொல்லி முடிச்சேன் அவங்க தேங்க்யூ அப்படின்னு வாங்க மறுபடி போகும்போது ஆ என்னை பற்றி சொல்லுங்க நான் கேள்வி வந்தேன்ப்பா தங்கச்சி ஒன்று கேட்டதுப்பா அப்படின்னு பயங்கர சந்தோஷம் ரெண்டு பேர் இருக்கும் இவங்களோட தூதுக்கு போயிட்டு வந்து வேலையாக இருந்துச்சா வேறு அதை விட பெருசாக ஒன்றும் இல்லை சாதிக்கிறதுக்கு இல்லை அப்படி காதல் வளர்த்த ஒரு படம் அது அந்த படம் மட்டும் இல்லை அமர் கலத்தில் அப்படி தான் சால்னியா அஜித்து லவ் பண்ணிட்டுருக்காங்க எனக்கு தெரியாது நான் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டுருக்கிறேன் அஜித்துக்கு அஜித் சினிமாவில் இருக்கிற யாரையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாத நான் ஃபேமிலிக்கால் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன் புரியுதா என்ன சினிமா அப்படி இப்படின்னு அப்படியே அதை வந்து ஸ்டரன் சார் டைரக்டர் அவர் இதில் பார்க்குறாரு மாநரில் என்ன சீரியஸாக பேசிகிட்டு இருக்கிறான் வாங்க அப்படி கூப்பிட்டார் என்ன பண்ணுறீங்க இல்லைப்பா அஜித்துக்கு நான் சில அட்வைஸ் எல்லாம் கொடுவேன் என்ன அட்வைஸ் இல்லை மாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க யாரையும் லவ் பண்ணலாம்னா அப்படி பாவி ஷாலினி லவ் பண்ணுறாங்க அடுத்த மாதம் கல்யாணம் உனக்கு படம் வேணுமா வேணாமா இத்தோடு போய்டு மெரட் நான் அத்தோட வாயம் முன்னாள் நான் பேசவே இல்லை அதனால் ஒரு அற்புதமான திரைப்படம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ரசித்து ரசித்து பண்ணார் ரக்டர் அவர் வந்து ஒரு கிரேட் ஹியூமரிஸ்ட் அவர் அவர் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியாது அப்படி ஒரு டைரக்டர் இழந்தது எங்களுக்கெல்லாம் மாபெருக்கு இழப்பு ஒரு டைரக்டர் இல்லாமல் ஒரு கா கேரக்டர் கிரியேட்டே பண்ணுறோம் நேசம் பண்ணி கேரக்டர் அவர் தான் கிரியேட் பண்ணார் அது வந்து ஜெகதி பண்ணியிருப்பார் அதில் அதே மாதிரி இளையராஜா வந்து படம் பார்த்துட்டு சொன்னார் சூர்யா பண்ணார் விஜய் பண்ணார் ஓகே ஆனால் அந்த கேரக்டர் ரமேஷ் அண்ணா செலக்ட் பண்ணிங்க பாருங்கள் அதுதான் கரெக்ட் இருந்தார் ஏன்னா அந்த கேரக்டர் படத்தில் மலையாளத்தில் சீனிவாசன் பண்ணியிருப்பார் ஈஸ் எ டைரக்டர் ஆக்டர் ரைட்டர் அதனால் நானே டைரக்டர் ஆக்டரேட்னால அது ரொம்ப அவர் பிடிச்சி போச்சு அதனால் அவர் சொன்ன நீ கரெக்டாக நான் செலக்ட் பண்ணிங்கன்னு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஃப்ரெண்ட்ஸில் நமக்கு பார்த்து இப்போ பாருங்கள் இருபத்தி மூணு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த படம் ரிலீஸாகிறதுக்கு ஒரு பெரிய ப்ரெஸ் மீட்டு எல்லாம் வைக்கிறோம்னா அது ஒரு நமக்கு ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான் இல்லையா யோசிச்சு பாருங்கள் நிறைய பேர் வருந்தாலும் சொன்னாங்க நான் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் ஸ்கூலில் படிக்குமோ பார்த்தேன் இப்போதான் தெரியும் நிறைய பேர் ஸ்கூலில் படிச்சிருக்காரு அந்த விஷயம் எனக்கு இப்போ தான் வெளியில் லீக் ஆகுது என்ன எல்லாம் சின்ன பசங்க பார்த்து பூரா இல்லை நம்மள பார்க்கும்போது அப்படியே பெருசாக பார்க்குறாங்க இவர் என்ன இப்படியா இருக்கிறாரு ஆ இன்னும் அவர் வயசாக மாட்டேங்குது கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க பசங்க இந்த மாதிரி சட்டையை போட்டால் வீட்டில் திட்டுறாங்க சார் வயசாகிடுச்சு இல்லை இன்னும் இன்னும் இந்த மாதிரி சட்டையை போகிறீங்க இல்லைம்மா ஒரு கிளாமருக்கு போடுறேன் அப்படின்னு அதனால் நல்ல ஒரு படம் திரைப்படம் என்றைக்குமே இருக்குது அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் சினிமாவுக்கு வர்ற காலத்தில் என்ன கேட்பாங்க உங்களுக்கு பிடிச்ச காமெடி படம் என்னால் காதலுக்கு நேரமில்லை ஊட்டி வர வருவன்னு சொல்லுவோம் அந்த ரெண்டு படமும் தான் இப்பவும் பார்த்தாலும் எவ்வளோ வேணும் சிரிக்கலாம் அது மாதிரி இப்போ சிரிப்பதற்கான ஒரு படம்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் தான் இவ்வளோ நான் ஷூட்டிங்கெலாம் போகும்போது எங்கே வெளில அவுட்டோர் டோர் கேட்பாங்க என்ன சார் ஒரு காமெடி படம் பண்ண மாட்டேன்ட்டிங்களே சார் சிரித்து ரொம்ப நாளாச்சு சார் தியேட்டருக்கு வந்தால் அப்படியே ஏன்னா சார் உயிரிடுக்கிறீங்க நான் சொன்னேன் அப்படி தான்ப்பா ஆகி போச்சு மா மாறிப்போச்சு ஏன் சார் நீங்கள் டைரெக்ட் பண்ணக்கூடாது நாங்கள் நான் சொன்னேன் டைரெக்ட் பண்ணலாம் ஆனால் டைரெக்ட் பண்ணலாம் இந்த காலத்தில் ட்ரக்கு விற்கணும் இல்லைன்னா துப்பாக்கி புதுசாக கண்டுபிடிக்கணும் இது பண்ணால் தான் கதை பண்ண முடியும் அப்படி ஆயிடுச்சு இப்போ நல்ல ஒரு கதை சென்டிமெண்ட்டு சிரிப்புன்றதெல்லாம் கிடையவே கிடையாது அதனால இந்த படம் நிச்சயமாக தியேட்டரில் பெரிய லெவலில் போகணுன்னு கேள்வி வேண்டுகிறேன் நன்றி வணக்கம் அது சொல்லணுன்னா நிறைய விஷயம் இருக்குது இந்த கடிகாரம் உடைக்கிற சீன் இருக்கு இல்லையா அந்த சீனில் கடிகாரம் உடைச்ச உடனே விஜயோ சூர்யாவோ சிரிச்சிடுவாங்க அவ்வளோதான் அது மறுபடியும் அசம்பிள் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஆகும் மறுபடியும் எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி போட்டோன்னே ஐயோ பிடிக்கல ஏன்னா டம்மல் உடஞ்சிரும் உடஞ்சோன்னு சிரிச்சிடுவாங்க இப்போ கூட படம் பார்த்தீங்கன்னா விஜயும் சூர்யாவும் அப்படி திரும்பி நின்று சிரிச்சிட்டுருவாங்க பார்க்குறதுக்கு அதனால் அந்த படம் அந்த ஷார்ட்டு அவ்வளோ நேரம் மாதிரி வடிவிலுக்கு தலையில் சுற்றி போட்ட ஷாட் இருக்கா மாட்டி அது ஒரு சாஃப்ட் வுட்டு தான் தலையில் போட்டால் வலிக்கும் லைட்டாக போட்டாலும் டைரக்டர் டயலாக் டைலாகிட்டார் கோகல் கிருஷ்ணா நடு நடுமண்டல நச்சுன்னு போட்டான்னு அது நடுமண்டல் விட மாட்டேங்குது இங்கே உழுது இங்கே உழுது இங்கே உழுது அவன் வடிவல் கேட்குறேன் டே என்னடா வேணும் போன் டே நானாக பண்ணுறேன் அது தானே அப்படி உழுதுப்பா அது சாப்பிட்டு விட்டு ஸ்டெய் வெயிட் ஆனால் டக்குன்னு போவோம் இது சைடில் போகுது அது மாதிரி நடந்தான் அதேமாதிரி விஜய் சார் வந்து ரொம்ப அற்புதமாக பழகுவார் அந்த இதில் ஷூட்டிங் வர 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 வரைக்கும் எங்களுக்கு தெரியாது நம்மளாம் போய் முதல்ல டைரக்ட்டு டைலாக்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டு இப்படி பண்ணிவிட்டு நினைவு அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணிட்டுருப்போம்ல அப்புறம் அதெல்லாம் பண்ண முடியும் சைலண்ட்டாக இருப்பார் வந்து ஸ்பாட்டில் நடிச்சார்னா அற்புதமாக நடிச்சிட்டு போயிடுவார் அது எப்படி தான் அவருக்கு வரதான் தர அவர் அந்த பான் கிஃப்ட்டுன்னு நினைக்கிறார் அவருக்கு அதே மாதிரி ஆமாம் பான் கிஃப்ட் அவருக்கு அது மாதிரி டப்பிங் கூட சரி நான் போனால் ஒரு ஒரு டப்பிங் வந்து ஒரு லூப் வந்து ஒரு நாலு தடவை பேசுவேன் ஆனால் அவர் அப்படி இல்லை ஒரே தடவை பார்ப்பார் கரெக்டாக பேசுவார் டப்பிங்கை அவரோட எக்ஸ்டர்னல் ஆர்டிஸ்ட் டப்பிங் அவரு எனக்கு தெரிஞ்ச நடிக்கிறதுக்கு சிவாஜி நான் மட்டும் அப்படி பேசியிருக்காரு அவர் மட்டும்தான் ஒரு தடவை போட்டுவிட்டு அப்படி பார்த்தார்னு வச்சுக்கலேன் ஆ போடுறா டே வெரியில்லை என்னுவார் போட்டால் படைபால்தான் போட்டாலும் ஒரே டைம் தான் கரெக்டாக பேசுவார் அது மாதிரி விஜய் அவ்வளோ அற்புதமான ஒரு நடிகர் அற்புதமான கேரக்டரு அதே மாதிரி ஒரு பந்தாலாம் கிடையாது எங்களோட ஜாலியாக உட்காந்து பேசுவார் சந்தோஷமாக இருப்பார் எந்த இடத்துலையும் நம்ம நான் ஒரு ஹீரோ நீ இது நீ காமெடி அப்படிலாம் பழக மாட்டாரு ரொம்ப அற்புதமான ஒரு படங்கள் அது தேவயானிமே மேடத்தை போய் சொன்னோம்னா ரொம்ப முதல்ல ஜோதிக்கார்தான் இல்லை போட்டாங்க அந்த கேரக்டரில் அப்புறம் சிம்ரன் போட்டாங்க எல்லாம் போயிடுச்சு அப்புறம் தான் நடித்தாங்க ஏன்னா அவங்களுக்கு ஒரு லக்கு இருக்குது அவங்க எந்த படம் நடித்தாலும் சூப்பர் ஹிட் காதல் போட்டியில் ஆரம்பித்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லா படமும் நடித்த படங்கள்லாம் ஹிட்டு அதனால் ரொம்ப அவங்களும் இந்த படத்தில் பெரிய பங்காகிட்ருக்கேன் அந்த கோபம் படுற சீன்லாம் பாட்டு பார்த்துருப்பீங்களே அந்த டென்ஷன் அந்த சாங்கு அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிரு நன்றி